காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
மச்சான், அவன் அழுந்ததை பாத்தியா? எங்க போல்த நினைவு இடம். ஐயோ கடவுளே, என் கண்ணுக்குள்ளே நிக்கிறது அவன் அழுகையான மூஞ்சி. மனசே குளிர்ந்து போச்சுடா மச்சான், மனசு குளிர்ந்து போச்சு. அவன் வீடு எரிஞ்சு போச்சு, என் மனசு குளிர்ந்து போச்சுல. எனக்கு இது போதும்டா மச்சான், எனக்கு இது போதும்.
ஆனா எனக்கு போதாதுடா, எனக்கு போதவே போதாது.
வேற என்ன பண்ணணும்னு சொல்ற? ஹாஸ்பிட்டலையும் சேர்த்து எரிச்சிருவோமா?
ம், ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அவன் ஆசைப்பட்டு கட்டின வீடுன்னு கேள்விப்பட்டதும் அந்த வீடை எரிக்கணும்னு தோணுச்சு. இப்போ அவன் உயிருக்கு உயிராக நினச்சிட்டு இருக்கிறது அவன் தங்கச்சிய.
நீ தானடா சொன்ன அவ தங்கச்சி பிள்ளை பத்துக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலான்னு.
சொன்னந்தான். ஆனால் அவ எப்போ பிள்ளை பெற்றுக்கிறது? என்னோட ஆத்திரத்தை என்னைக்கு நான் தணிக்கிறது? அதெல்லாம் முடியாது. சீக்கிரமா அவளை ஒரு கை பார்க்கணும்டா.
மச்சி வா மச்சி, வா மச்சி, வா மச்சி, உன்னை எப்படி பார்த்து எவ்வளவு நாளாச்சு. அப்புறம் மச்சி, எனக்கு அந்த விக்கி பையன் பொண்டாட்டி மேல ஒரு கண்ணு, அவளையும் சேர்த்து
தூக்கிடுவோம்டா. என்னப்ப நாலு எலும்புதே வச்சிருக்கிறா, அவளை தூக்குறது என்ன கஷ்டமா என்ன?
Thank you மச்சி, thank you மச்சி.
அவன் தங்கச்சி கதற கதற இவன் மனசு அப்படியே நொந்து நூடல்ஸா போகணும். அதை பார்த்து என் மனசு அப்பதாண்டா குளிருமே.
டேய் மச்சி, சொல்லும் போதே எனக்கு இனிக்குதுடா. அவன் வீடு எரிஞ்சதுக்கே அவன் என்னமா கதற கதற கதறனா. அப்ப இவன் தங்கச்சி மேல கைய வச்சான் என்ன பண்ணுவான்? ஐயோ செத்துருவான் போல இருக்குதே.
கண்டிப்பாடா, செத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
டேய், ஆனா அந்த ராதாவை சுத்தி அவன் முருசாம இருக்கானேடா, அவனை மிஞ்சி எப்படிடா அவளை தொடுறது?
பிளான் பண்ணுவோம்டா, பிளான் பண்ணுவோம். நம்ம யாரு, நம்ம சுயரூபம் என்னன்னு அந்த ராதாவுக்கும் தெரியாது, அவன் ஃப்ரெண்டு விஜிக்கும் தெரியாது. நம்மளை பற்றி நல்லவங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது போதாதா? நம்மளை நல்லவங்கன்னு நினச்சாலே நம்ம ரொம்ப நல்லவங்களா நடிப்போம்.
அடாடா, அப்ப பிளான் வச்சிருக்க போல இருக்கே.
அடடடடா, இன்னும் எவ்வளோ நேரத்துக்குடி அதையே பேசிக்கிட்டு இருப்ப? ஏய் ராதா, எப்படி த்ரில்லிங்கா இருந்தது. நம்ம லைஃப்ல எல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி கிச்சனுக்குள்ளேயே போனது கிடையாது நானு. ஏன் இப்ப கூட தான் போனது கிடையாது. ஆனா ஒரு நெருப்பு கூட எனக்கு பத்த வைக்க தெரியாது. அப்பேற்பட்ட எனக்கு வீடு முழுக்க பத்திக்கிட்டு எரியும் பொழுது எம்மாடியோ, அந்த நேரத்துல டென்ஷனா பயமா தான் இருந்தது. ஆனா இப்ப நினைச்சு பார்க்கும்போது செம்ம மாசா இருக்குல்லடி. எனக்கும் அப்படிதாண்டி இருந்தது. நல்ல வேலை கரெக்ட் டயத்துக்கு அண்ணா வந்தாரு. ஆமாண்டி, செம்ம கரெக்டான டைமிங். சூப்பர் தானடி உன் அண்ணன், செம்ம மாசா இருந்தாருப்பா. ஏய் போதும் போதும், எங்க அண்ணனை கண்ணு வைக்காத. ஆடப்பாடி கண்ணு வைக்கிறாங்க. ஆரம்பத்துல எனக்கு அந்த டாக்டரை பிடிக்கவே செய்யாது. ஆனா இப்போ ரொம்ப பிடிக்குதுடி. அதுவும் அந்த நெருப்புல இருந்து அப்படியே அந்த நிலாவை தூக்கிட்டு வந்தாரு பாரு. ஆஹா, எவ்வளோ மாசா இருந்தது. அந்த நிலாவுக்கு பதிலா என்ன தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஹேய், உன்னதான் எங்க அண்ணன் விக்கியை தூக்கிட்டு வந்தார்ல, அப்புறம் என்ன? ஆட, விக்கி தூக்கிட்டு வந்தார்தான், இருந்தாலும் உன்னோட அண்ணன் அந்த டாக்டர் தூக்கிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அடி பாவி, இன்னும் இவ சைட் அடிக்கிறத விடவே இல்லையா? என்ன மட்டும்தான் சைட் அடிக்கிறாளோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ
விஜி, அது வந்து விக்கி அண்ணா அங்க. ஆட ஈரடி, ஒரு ஆளை பத்தி புகழ்ந்து பேச விட மாட்டேன். உடனே விக்கி விக்கின்றவர். என்ன இப்ப விக்கிக்கு அவர் வரதுக்கு லேட் ஆகும். அது இல்லடி. அட ராதா, சொல்றது கேளுடி. அப்புறம் உன்னை கேரிங்கா பாத்துக்கிறாரு பாத்தியா, அது சூப்பரா இருக்கு. எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாரு. ஐயோ மர மக்கு, அங்க பாருடி. ஆ, என்னது என்னடி சொன்ன? கடவுளே, ஒன்னும் சொல்லலடி. சொல்லு, இனி என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லு. ஆ, அப்படி கேளு. ம், கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த டாக்டர் அண்ணா உன் லைஃப்குள்ள வந்திருக்க கூடாதா? வந்திருந்தா என்ன பண்ணிருப்பியா? வந்திருந்தா நானே கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி இருந்திருப்பேனே. என்னது? என்னடி ஷாக் ஆகுற? ஃப்ரெண்டோட அண்ணனுங்களா சைட் அடிக்க வேண்டியதா? இது ஊர் உலகத்துல நடக்காததா? சைட் அடிச்சு அடுத்த கட்ட வேலை கல்யாணம் தான். அந்த மாதிரி இருந்துக்கலாம்னு சொல்றேன்.
ம் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம், ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
என்னடி திடீர்னு என் புருஷன் குரல்ல பேசுற? உன் புருஷன் குரல்ல நான் பேசல, உன் புருஷனே தான் வந்து பேசிட்டு இருக்கான். எது?
எங்கடி? பின்னாடி பார்த்து தொலை. விக்கி, அது வந்து நாங்க விக்கி, விக்கி நில்லுங்க. ஏண்டி பைத்தியம் முடிச்சவளே, பின்னாடி நிக்கிறாருன்னு சொல்லி தொலைக்கிறதுல? நான் சொல்லல. போடி, சொல்றது கொஞ்சம் சத்தமா சொல்லி தொலைக்க வேண்டியதானே. இப்ப பாரு, என் ஆளு கோச்சிட்டு போறேன், நான் எப்படி சமாதானம் பண்ணுவேன்? ம், எப்படியோ பண்ணிக்கோ. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன். அடியே ராதா, டி ஏதாவது ஐடியா சொல்லிட்டு போடி. Good night Viji. Good நைட்டா? இன்னைக்கு எனக்கு பேட் நைட். விக்கி, விக்கி நில்லுங்க. அட சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
கையெடு.
விக்கி, என் மேல கோவமா? I'm sorry, நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன்.
ம், ஒன்றும் வேணாம், கையெடு.
விக்கி ப்ளீஸ் விக்கி, நான் விளையாட்டுக்கு தான் இந்த மாதிரிலாம் பேசுவேன்னு உங்களுக்கே தெரியும்ல. அது சும்மா, எனக்கு எப்பவுமே என்னோட விக்கி தான் ஹீரோ.
ஐயையோ, இந்த நடிப்பெல்லாம் நம்புறதுக்கு நான் ரெடியா இல்லம்மா. கோர்ட்டில் எத்தனை ஃப்ராடுங்களை பார்க்குறேன்.
ஏய், பேச்சு வாக்கில் என்ன தானே ஃப்ராடுன்னு சொல்றீங்க? இங்கிட்டு திரும்புங்க.
ஏய் விஜி, தள்ளி போ.
இன்னும் கோவம் போலையா சாருக்கு?
ம், ஆமாம்.
இது கூட நல்லா தான் இருக்கு. எவ்வளோ பொசசிவ் ஆகுறீங்க? சும்மா நார்மலாக பேசினதுக்கே இப்படி பண்ணுறீங்க.
ஆ, நான் மட்டும் இந்த மாதிரி பேசினா உனக்கு பிடிக்குமாக்கும்? என்னை உண்டு கட்டிட மாட்ட?
ஆ, பேசுவீங்க பேசுவீங்க, அவ்வளோதான், கண்டத்திட்டமாக வெட்டி போட்டுருவேன் நான் உங்களை.
அடிப்பாவி, நான் பேசினா மட்டும் உனக்கு அப்படியே எரியுது, நீ பேசினா மட்டும் எங்களுக்கு இனிக்குமாக்கும்.
அப்பாடா, சிரிச்சிட்டிங்களா? இப்போ எவ்வளோ அழகாக இருக்கு மூஞ்சி. அதை விட்டுட்டு மூஞ்சியை தூக்கிட்டு வரீங்க.
ஆ, நீ அந்த டாக்டர் ஒரு மாதிரி மேலே தூக்கி வச்சு பேசினேன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும். அது எப்படி எப்படி என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த டாக்டரை பார்த்துருந்தா அவரே கல்யாணம் பண்ணியிருந்திருப்பியா?
<laughs> அது சும்மா ஒரு ஃப்ளோல
இருந்திருக்கலாம், நான் தப்பிச்சிருப்பேன்.
விக்கி.
மூஞ்சி போகுது பாரு,
போங்க.
சிறு வண்டு.
தூங்கலாமா?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர வேண்டாமா?
அதெல்லாம் வேணாம், அப்படியே வாங்க கட்டி பிடிச்சிட்டே தூங்குவோம். ஐயோ, I love யூடா. அம்மல் பேபி, குலோப் ஜாமுன், பால் கோவா, அல்வா கட்டிச்சு அப்படியே திங்கணும் போல இருக்கு.
வாங்கிட்டு வரட்டா?
எனக்கு எதுக்கு வாங்கிட்டு வரீங்க? இதெல்லாமே உங்களை தான் சொன்னேன். நீங்க தான் என் கூடயே இருக்கீங்களே, உங்களை தான் கடிச்சு சாப்பிடவான்னு கேட்குறேன்.
ஏய், காலையில் ஆஃபீஸ் போகணும்.
ம், இன்னைக்கு உங்களை விட்டுற மாதிரி இல்லை. கோவமா வருது உங்களுக்கு கோவம்.
ஏய்.
ஒரு பார்வை பார்த்து நான் நின்றால் சிறு பூவாக நீ மலர்வாயே ஒரு வார்த்தை இங்கு நான் சொன்னால் வலி போகும் என் அன்பே அன்பே. நெஞ்சோடு கலந்திடு உறவாலே காலங்கள் மறந்திடு அன்பே.
என்ன இன்னும் காணோம்? அவங்க அண்ணன்ட்ட அப்படி என்னதான் பேசுவாளோப்பா, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கா. அவங்க அண்ணனுக்கும் அறிவு இல்லை. நைட் டைம் ஆச்சே, புருஷன் தனியாக ரூமில் இருப்பானே, சீக்கிரம் அனுப்பிச்சி விடணுன்ற ஒரு வியவஸ்தை இருக்குதா? இதுக்குத்தான் காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைங்கிடானா கேட்குறாங்களா? இப்போ பாரு, எவ்வளோ நேரம் வாசலையே உத்து உத்து பார்த்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ வர்றா வர்றா வர்றா, அப்படி கேஷுவலாக போய் நின்றுக்கலாம்.
இப்ப இவர் எதுக்கு இப்படி நின்னுட்டு இருக்காரு?
யாரது? யாரோ ரூம்குள்ளே வந்த மாதிரி இருக்கே. ஓ ராதாவா? ஏய் அடியே, திமிர பாத்தியா? பேசிக்கிட்டு இருக்கேன், அவ பாட்டுக்கு போறா.
என்ன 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 வேணும்?
ம் விளக்கென்ன வேணும் தெரியா?
எது?
ஏய் இப்படி வாடி, இப்படி என் முன்னாடி வான்னு சொன்னேன்.
என்ன?
ஏண்டி ஒரு மனுஷன் நின்றுக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற?
நீங்க எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க?
ராதா
இங்க பாருங்க, நான் திருப்பி நம்ம வீட்டுக்கு வந்ததுனால உங்க மேல கோவம் இல்லைன்னா ஆயிராது. இன்னும் உங்க மேல கோவமா தான் இருக்கேன். அதனால என்கிட்ட கொஞ்சம் பேசாம இருக்கிறது நல்லது.
ஓஹோ மேடம், அப்படி போறீங்களா? சரி சரி சரி. எனக்கு என்ன உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா என்ன? எனக்கெல்லாம் உன்கிட்ட பேசணும்னு ஆசை கிடையாது.
ம் நல்லது, தள்ளுங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்க போறேன்.
ஆ சரி ஓகே. எனது தூங்க போறாளா? ஹே ராதா, சுத்தம் படுத்ததும் எப்படி தான் இவளுக்கெல்லாம் தூக்கம் வருதோ, சும்மா நடிப்பா. ம் தூங்கட்டும். ம். ம்.
ஹே ரவி, காலை விடுங்க.
ஏய் என்னடி?
இப்போ எதுக்கு என் காலை பிடிச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு தூக்கம் வருது ரவி, சும்மா இருங்க.
இல்லைம்மா, என் பொண்டாட்டிக்கு காலெல்லாம் வலிக்கும்ல, அதான் அமுக்கி விட்டுட்டு இருக்கேன்.
ஒன்றும் தேவையில்ல. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
ஓய் என்னடி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? சரி விடு, உனக்கு காலை அமுக்கி விட வேணானா நான் என் குழந்தைக்கு அமுக்கிக்கிறேன். போடி.
ஆ, அதெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படிலாம் விட முடியாது. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே காலை அமுக்கி விடுவேன். இல்லைன்னா என் குழந்தைக்கு கதை சொல்லுவேன். தங்க புள்ள, அப்பாவை பிடிக்குமா உங்களுக்கு? சீக்கிரமாக வெளியே வந்துருங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக ஊர் சுற்றலாம். ம், உங்கள் அம்மாவை கலட்டி விட்டுட்டு. உங்கள் அம்மாவுக்கு இப்போல்லாம் ரொம்ப ஓவராக கோவம் வருதுடா. ஆனால் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு கோவம் மட்டும் மூக்கு மேலே வருதுன்னு. உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்க பிடிக்கலையா? இன்னும் ஒரு மாதம் தாண்டா, சீக்கிரமாக வெளியில் வந்துடுவ.
இங்கே பாருங்க, குழந்தைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்னை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்கள் என்னதான் சொன்னாலும் என் குழந்தைக்கு என்ன மட்டும்தான் பிடிக்கும், உங்களெல்லாம் பிடிக்காது. ஏன்னா அம்மாவுக்கும் பிடிக்கல, அதனால பாப்பாவுக்கும் பிடிக்காது.
பாத்தியா பாத்தியா எப்படி பேசுகிற பாத்தியா உங்கள் அம்மா? அப்பா பாவம் இல்லை, ம் தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அடியே, இப்போ எதுக்குடி பெட்ஷீட்டை இழுத்து மூடுன? நான் தான் என் குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதுல.
ம், போதும் போதும் பேசினதெல்லாம், போய் படுத்து தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது.
கல் நெஞ்சக்காரி, நான் ஏன்டி உன் பக்கத்தில் படுக்க போகிறேன்? வெளியில் ஹாலில் படுத்துக்கிறேன் போ. இந்த பசுபதியை ஒரு வழி பண்ணாமல் எனக்கு தூக்கமே வராது. இவனை என்னதான் பண்ணுறது? நம்ம நினச்சதை விட அவன் ரொம்ப மோசமாக இருக்கிறான். எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டையே கொளுத்திருப்பான். நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகலை, இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? நினச்சி பார்க்கவே என் ஈரக்கொலையெல்லாம் நடுங்குது. பா, இந்த ஏணிப்படி எதுக்கு இங்கே இருக்கு? நல்லா அந்த பசுபதி ஏறி வர்றதுக்கு வசதியாக இங்கே போட்டிருக்காங்க யாரோ. ஃபர்ஸ்ட் இதை எடுத்து தள்ளி விடுவோம், இல்லைன்னா எடுத்து வேற எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருவோம். ஹே நிலா!
அப்பா, இது மேலே ஏறி வர்றதுக்குள்ள கை கொடு சிவா.
ஏய் இரு, பார்த்து கீழே விழுந்துடாத. நிலா பார்த்து என்னை பிடிச்சிக்கோ.
ஆ ஆ ஆ ஏ ஏ சிவா சிவா சிவா.
ஏய் லூசு, பார்த்து.
ஏய் ஏய் சிவா, கையை எடு. எங்க கை வச்சிருக்க?
ஹே லூசு, எடுத்தா நீ விழுந்துருவ.
பரவாயில்ல, விழுந்தா விழுந்துட்டு போறேன். நீ ஃபர்ஸ்ட் கையை எடு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஓகே.
ஏய் கீழே விழுக போறேனா? ஏம்மா?
ஏய் ஏய் லூசு, என்ன ஏண்டி கீழே தள்ளன?
நம்முடைய தேகம் பக்கத்துல வெடிக்க கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ணு சவக்க.
சிவா கையை எடு,
எது? என்ன?
கையை எடுடா.
ஓகே ஓகே, எடுத்துட்டேன். நீ முத என் மேல இருந்து எந்திரி. பாரு, கையை எடுக்க சொன்னதுனால நீ என் மேல விழுந்துட்ட. நான் தான் பிடிச்சிக்கிறேல, அப்புறம் எதுக்கு இப்படி பண்ற?
அதுக்குன்னு இடுப்புல போய் கை வைக்கிறது? உன்னை போய் பார்க்க வந்தேன் பாரு.
என்ன என்ன பார்க்கறதுக்காக வந்தியா? எதுக்கு?
ஃபர்ஸ்ட் எந்திரி.
நீ தாண்டி என் மேல படுத்திருக்க, நீ எந்திரிச்சா தாண்டி நான் எந்திரிக்க முடியும்.
ஆ ஆமால்ல. I'm sorry Siva, நீ என் இடுப்பில் கை வச்சதும் எனக்கு பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அதான் உன்னையும் கீழே தள்ளி விட்டுட்டேன். சாரி.
ஆமா, பொல்லாத இடுப்பு தம்மா துண்டு சைஸ்ல வச்சுக்கிட்டு ஓவரா பண்றா.
ஏய் என்ன சொன்ன?
ஆ, அது அது ஹே, இப்போ நீ எதுக்கு ஏணிப்படிலாம் போட்டு இப்படி மேலே ஏறி வந்துட்டு இருக்க? நீ என்ன லூசா?
ம் சொல்லுவீங்கடா சொல்லுவீங்க. சாரு கவலையா இருப்பாரு, வீடு எரிஞ்சு போனதுல துக்கமா இருப்பாரு, பார்க்காம இருக்க முடியலையே, சரி பாவம் அழுதுட்டு இருப்பானே, ஆறுதல் சொல்லலான்னு ஏணிப்படி போட்டு இந்த வீட்டு பால்கனி மேலே ஏறி வர்றதுக்குள்ள என் இடுப்பு எலும்பே உடைஞ்சு போச்சு. ஆனா நீ லூசான்னு என்னை பார்த்து கேட்குற?
ஆமா, லூசான்னு கேட்காம வேற என்ன பண்ணுவாங்க உன்னை? நடு ராத்திரியில ஒரு பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி அரைங்குறையுமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்படி அடுத்தவங்க வீட்டு பால்கனியில ஏணிப்படி போட்டு ஏறுறியே நீ எல்லாம்.
ஹே போதும் போதும் நிறுத்து. எனக்கு ஒன்றும் இது புதுசெல்லாம் கிடையாது. நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஏணிப்படி போட்டு ஏறி வருவேன்.
எது?
ஆமாம், ரவியை பார்க்கறதுக்காக அப்பப்போ இப்படி தான் நான் வருவேன். அதனால எனக்கு கொஞ்சம் பழக்கம். இப்போ வந்துட்டு என்னன்னு தெரியல, என்னால் மேலே ஏறி வர முடியல.
ரவியை பார்க்க வருவியா?
ஆமாம், இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
எதுக்கு எதுக்கு என்ன பார்க்க வந்த? அது நீ முன்வாசல் வழியாவே வந்திருக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரி பால்கனியில் ஏணிப்படியெல்லாம் போட்டு வந்துட்டு இருக்க?
ம், பழனிக்கு வேண்டுதல் அதான். ம், இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னை பிடிக்காது, அதனால நான் முன்வாசல் வழியாக வர முடியாது. அதனால தான் இந்த மாதிரி பால்கனியில் ஏணிப்படி போட்டு ஏறி வர வேண்டியதாகி போச்சு. ஆனால் வந்த எனக்கு லூசுன்னு பட்டம் கட்டி திட்டிகிட்டு இருக்க என்ன பண்ணி.
இங்க பாரு நிலா, கண்ட கண்ட நேரத்துலலாம் இந்த மாதிரி வெளியில வரக்கூடாது. காலம் கெட்டு கிடக்கல, ஏன் இப்படி பண்ற?
நீ ஒன்றும் பயப்படாத சிவா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. என்னை மீறி யாரும் என்கிட்ட வந்துட முடியுமா என்ன?
அதானே, உன்கிட்ட யாரு வர முடியுமா? சரி சரி, வந்த வேலையை பாரு.
வந்த வேலையா?
இப்போ எதுக்கு நீ என்ன பார்க்க வந்த? ஆறுதல் சொல்லதானே, சொல்லிட்டு கிளம்பு.
ஆ ஓகே. ம், கவலைப்படாத சிவா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ம், பார்த்துக்கலாம். சீக்கிரமாக அந்த இடத்துல வீடு கட்டிடலாம், சரியா?
ம் சரி சரி.
அப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லு, கவலைப்பட வேணாம், நல்லா ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு.
ம் சரிம்மா, சொல்லிடுறேன்.
நீயும் ஒழுங்கா சாப்பிடு. எங்கே பார்த்துட்டு இருக்கான் இவன்? சிவா,
ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சிவா, சிவா.
ம் அப்புறம்? ம் நான் நல்லா தான் இருக்கேன், கவலைப்படலை.
டேய் சிவா, என்ன பார்க்குற நீ?
நான் எதுவும் பார்க்கலையே.
நீ பார்க்கறத நான் பார்த்தேன்.
அதான் பார்த்தேன்ல, அப்புறம் எதுக்கு கேட்குற?
சிவா, ஏய் நில்லுடா.
ஆஹா, நான் நிற்க மாட்டேன்.
சிவா.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.